இப்போ வந்து இருநூற்றி நாற்பது வோல்ட்டில் பாவிக்கக்கூடிய ஒரு studio light எப்படி செய்கிறேன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel.
அதுக்கு முதல்ல ரெண்டு ஹோல்டர் தேவைப்படுது. அது நம்மளோட லோக்கல் எலக்ட்ரானிக் ஷாப்லேயே கிடைக்கும். அந்த ரெண்டு ஹோல்டரையும் வச்சு தான் நம்ம இந்த இது செய்ய போகிறோம். அடுத்ததாக வந்து ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரி கார்ட்போர்ட்டில் ரெண்டு ஹோல்டரையும் வச்சு ஃபிட் பண்ணிடுங்க. நான் நான் ஸ்க்ரீனில் செஞ்சு காட்டுற அந்த ஒரு அமைப்பை அமை அமைப்பை ஃபாலோ பண்ணி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முதலாவது ஹோல்டர் ஒன், ஹோல்டர் ஒன்லேருந்து இப்போ வந்து நம்ம ஒரு பின் எடுக்கணும். எப்படின்னா வந்து ஹோல்டர் ஒன், இந்த ஹோல்டர் ஒன் இருந்து ஹோல்டர் டூக்கு ஒரு ஒரு பின்னில் கனெக்ட் பண்ணிவிட்டு, இப்போ ஹோல்டர் ஒன்லேருந்து அடுத்த பின்னுக்கு ஹோல்டர் டூவை கனெக்ட் பண்ணிவிட்டு, அடுத்து ஹோல்டர் டூலேருந்து ரெண்டு பின்லேயே ரெண்டு ஒயர் எடுத்து இருநூற்றி நாற்பது வோல்ட்டு டிசியாக ஏசியாக நம்ம கொடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம நான் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் கார்ட்போர்ட் பெட்டியில் வச்சு செஞ்சிருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ நம்ம இந்த வயரில் வந்து நான் முன்னுக்கு ஒரு சொக்கட் ஒன்று கொடுத்துருக்கிறேன், ப்ளக்கில் அடிக்கிறதுக்கு இல்லை சரிக்கிறதுக்காக. இப்போ இந்த ப்ளக்கை எடுத்துக்கொண்டு நம்ம கரண்டில் கொடுத்து பார்க்கலாம். இந்த இப்படி தான் அதில் அமைப்பிருக்கி கரண்டில் கொடுத்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து சும்மா போட்டு காட்டுறேன். இப்போ நான் நார்மலாக வந்து இப்படி தான் இருக்கும். நான் வந்து இப்போ இருட்டுக்கு போட்டு இருட்டில் போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இப்போ வந்து நல்லா கிளியராக இருக்குது. இப்போ நம்ம இந்த இருட்டு ரூமில் அந்த பவர் ஆன் பண்ணலாம். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து நார்மலாகவே இவ்வளோ பவராக இருக்குது. இதுக்கு முன்னுக்கு வெள்ளை வெள்ளை துணிகள், அதுக்கப்புறம் இந்த காட்பப்பட்டியை வளைச்சி நம்மளோட அலுமினியம் ஃபைல் சுற்றினாலும் நல்ல கிளியராக கிடைக்கும். இப்போ வந்து நான் இதை ஆஃப் பண்ணி ஒன்றாக்கி காட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து நல்ல பவராக மாதிரி இப்போ அந்த ஒன் ஆஃப் பண்ணி ஒன்றாக்குனாலும் உங்களுக்கு தெரியும் அதில் அவுட்புட். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபுல் இருட்டாக இருக்குது. இப்போ நான் ஆன் பண்ணுறேன், நல்ல பவராக இருக்குது. இப்போ நான் வந்து இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இது வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ளே செய்ய வேண்டிய வேலை தான். இது வந்து நம்ம கடையில் வாங்குற அந்த studio light வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ரூபா போகுது. இப்போ இதை நம்ம வெறும் ஐநூறு ரூபாய்க்குள்ளேயே முடிச்சாச்சு.
இப்போ வந்து உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கு நம்ம ஒரு studio light எப்படி செய்கிறேன்னு.
பாய்.
இப்போ நம்ம இந்த குறைஞ்ச விலையில் நமக்கு தெரிஞ்ச மூளையை பயன்படுத்தி ஒரு studio light செய்கிறேன் எப்படின்னு பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ நம்ம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து ஒரு லைக்கையும் போட்டுட்டு பாய்.